ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரப்போகும் பெரிய ஆபத்திலிருந்து இந்த சாயப்பா உன்னை காப்பாற்ற நினைக்கிறேன். நான் சொல்வதை கேட்காமல் செல்லாதே என் செல்லமே. வாழ்க்கையில் இதுவரை நாம் கடந்து வந்த வாழ்க்கையை பார்த்தால் இயற்கையின் விதி இதுவே என்று தெரியும் போது கிடைக்கும் அமைதி சாதாரணமல்ல. அமைதியை மனதில் நிரந்தரமாக்கிக் கொள் என் செல்லமே. வெற்றிகள் கிடைக்கும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். கர்வம் தலை தூக்காது. தோல்விகள் தழுவும் போதும் இதுவும் கடந்து போகும் என்பதை நினைத்துக்கொள். சோர்ந்து விடமாட்டாய் நிச்சயம். இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டால் சரிதானே? நல்ல மனிதர்களும் நண்பர்களும் வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இருக்கும்போது அவர்களை கௌரவிப்பீர்கள், அவர்கள் விலகும்போது பெரிதாக பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள். ஆகவே தீய மனிதர்களும் பகைவர்களும் உனது வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தானாக பொறுமை காத்து விடுவாய். பெரிதாக மன அமைதியை இழக்க மாட்டாய். நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினைவில் கொள். சுருக்கம் போய் முகத்தில் புன்னகை தவழும் நிச்சயமாக. ஆகவே யார் யார் எல்லாம் இன்பத்திற்கு இன்பப்படவில்லையோ அவரெல்லாம் துன்பத்திற்கு துன்பப்படவில்லை. முழுமையாக வாழ்ந்து பார். கஷ்டமும் வரும், இன்பமும் வரும். எதுவும் வந்துவிட்டு போகட்டும், வந்துட்டு போகட்டும் என்று நினைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் இணைந்த பிணைப்பு தானே. எதற்குமே பயப்படக்கூடாது. ஏனென்றால் காலங்கள் மாறும், கனிவு கிடைக்கும். மனதை திடப்படுத்திக்கொள். துணிவு மிக மிக அவசியம், மிக மிக முக்கியம் கூட. வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிவுடன் தாண்டிச் செல், கடந்து செல். நகராமல் அதே இடத்தில் நிற்காதே, எதிர்கொள். என்ன ஆனாலும் சரி, பார்த்து கொள்ளலாம். நல்ல தீர்வு கிடைக்கும் அந்த இடத்தில். எல்லாமே சில காலம்தான் என்று முதலில் நினை. ஒவ்வொன்றையும் கடந்து போனால் தான் நிறைய அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்ற அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம் எது வந்தாலும் சோர்வாகி மனம் உளைச்சல் வேண்டாம். இதுவும் கடந்து போகும், நல்லது நடக்கும் என்று மனதார நினைத்தால் நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் துயரமில்லாத மனிதன் என இந்த உலகத்தில் எவருமே இல்லைதானே. இந்த துயரம் என்பது ஒரு மனிதனுக்கு புற்றுநோயை போன்றது. புற்றுநோய் கிருமிகள் எப்படி உடலில் உள்ள மற்ற பாகங்களுக்கு விரைவாக பரவுகின்றதோ அதே போலத்தான் துயரம் என்பது ஒரு துயரம்.
மற்றொரு துயரினை ஆட்கொள்ளும் சக்தியை கொண்டது. தலைவலி போய் திருகுவலி வந்த கதையாகத்தான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஏதோ ஒரு துயரங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு சிலர் துயரத்தை மட்டுமே நினைத்து வாழ்க்கையில் உள்ள இன்பங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். துயரங்களை கனமாக தாங்கிக் கொண்டு நம்மை நாமே துன்பப்படுத்திக் கொள்ள தேவையே இல்லை, அவசியமே இல்லை. ஆகவே துன்பங்களை நம்முடைய மனதிற்குள் புகுத்தி வைக்க, அவற்றை சேமித்து வைக்க வைக்க அதன் அழுத்தம் பல மடங்கு மிகுதியாகிவிடும். இதனால் விளையும் துயரத்தினால் மனச்சோர்வும், மனச்சோர்வினால் மேலும் பல துயரங்கள் உனக்கு வாழ்க்கையில் ஏற்படலாம் தொடர்ச்சியாக. புரிகிறதா? எதற்கு எது காரணம் என்கிற ஆராய்ச்சியை விட்டுவிட்டு இரண்டிலிருந்தும் விலகி நின்று வாழ்க்கை சிக்கல்களை எப்படி வெற்றிகரமாக எதிர்கொள்வது என்பதுதான் முக்கியம். கோடி கோடியாக சொத்து இருக்கலாம், பெரிய பெரிய மருத்துவமனைகள் சிகிச்சை பெறுவதற்கு எல்லாம் வசதிகள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் திறமையான மருத்துவர்களால் வேண்டுமானால் இறப்பினை தள்ளி போடலாம். ஆனால் ஒரு நாள் இந்த உயிர் போகத்தான் போகிறது. அப்போது யாராலும் போகின்ற உயிரை தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் வாழ்க்கையின் நியதி. ஆகவே இந்த உண்மையை புரிந்து கொண்டால் எதற்கும் துன்புறுவதற்கு அவசியமே இல்லை. துன்பத்தினை களை என் செல்லமே, மகிழ்ச்சியுடன் எப்போது இரு. இதே போலத்தான் நான் முன்னொன்றும் சொல்கிறேன், கவனமாக கேள். நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கவில்லை என்றால் கிடைத்திருக்கின்ற வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள கற்றுக்கொள். அது வாழ்க்கையில் மன நிறைவையும் அமைதியையும் உனக்கு ஏற்படுத்தும். அதே நேரத்தில் கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நாட்களை தொடங்க காலை எழுந்ததும் நமக்கு இருப்பதை வைத்து மன நிறைவு கொள்ள வேண்டும். இவ்வாறு உனது வாழ்க்கையில் நீ கடைபிடித்தால் உன்னை சுற்றியுள்ள அனைத்தையுமே மகிழ்ச்சியாக நீ அனுபவிக்க முடியும் என் செல்லமே. ஆகவே நீ அனுபவித்து வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகிறது. உன் சாயப்பா உனக்கு இனி பெரும் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். எல்லோருடைய பிரச்சனையும் சரியாகப் போகிறது. என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன் என் செல்லமே. பண உதவி இல்லாதவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. வேலை பளுவினால் மனம் உளைச்சலில் நீ இருக்கிறாய். அந்த வேலை பளுவை எப்படி குறைக்க வேண்டும், அதிலிருந்து எப்படி நாம் தப்பிக்க வேண்டும், அந்த வேலையை எப்படி சுலபமாக செய்ய வேண்டும் என்பதை சற்று அமைதியாக உட்கார்ந்து யோசித்தால் அந்த வேலை உனக்கு இலகுவாக மாறிவிடும்.
கஷ்டமே இருக்காது. ஆகவே உன் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. எதற்கும் கலங்காதே, காத்து கொண்டிருது. ஏனென்றால் ஒவ்வொரு நொடியும் இனி இன்பம்தான். நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைக்கான நான் செய்யும் கைமாறு இதுதானே என் செல்லமே. எனவே உன்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக வாழத் தொடங்கு. வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய செயல் சொல் அனைத்தும் வலுப்பெறும், அதாவது எங்கும் எடுபடும் என்று நான் சொல்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் பெறப்போகிறாய் என்றும் உனக்கு நிம்மதிதான். உள்ளம் மகிழ்ச்சி வரும். எதையும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை பார்த்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. பலனை எதிர்பார்க்காதே. சாயப்பா உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்கிறேன். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தரும். உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆபத்திலிருந்து காக்க நான் இருக்கிறேன். கண்ணீர் கவலையெல்லாம் உனக்கு வரவே வராது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு இந்த சாயப்பா வழிகாட்டியாக நான் வருவேன் என் செல்லமே. உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை இந்த சாயப்பா ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நிச்சயம் நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.